கம்பெனியினுடைய அதிபர் ஒரு மலைப்பாதையில் தன்னுடைய காரில் டிரைவரோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பாதை சற்று கவனம் தவறினாலும் பெரிய பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விடும். ஆனால் டிரைவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டணும். கரணம் தப்பினால் மரணம் என்கிற அந்த நிலையில் அந்த கார் போய் கொண்டிருக்கிறது. பொழுது பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த அந்த பெரிய கம்பெனியினுடைய அதிபர் டிரைவர்கிட்ட சொன்னார், என்னப்பா வாழ்க்கை ஒரே என்னுடைய மனைவியும் போ சரியில்லை, எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டையாக இருக்குது வீட்டில், பிள்ளைங்களும் கொஞ்சம் கூட நடந்து கொள்ளுகிறார்கள், கம்பெனியிலும் ஏகப்பட்ட பிரச்சனை, ஒழுங்காகவே போதில்லை, என்ன பண்ண ஒன்றுமே தெரியல என்று சொல்லி அவர் புலம்பினார். அப்போது டிரைவர் சொன்னார், சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், வாழ்க்கையில பிரச்சனைகள் தான் செய்யும், அதெல்லாம் நம்ம பெருசாக போட்டு நம்ம அடிக்கக்கூடாது, நம்ம தான் எல்லாம் தாண்டி போகிறதுக்கு. இப்போ கூட பாருங்க, எனக்கு ரெண்டு நாள் கண்ணு ஒழுங்கா தெரியல, இருந்தாலும் கூட நான் கார் ஓட்டிட்டு தான் வர்றேன் அப்படின்னார். முதலாளிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, கண்ணு தெரியலன்னா எப்படா நீ காரை ஓட்டுற, எல்லாரும் கூத்து மதிப்பாக தான் ஓட்டுனுறேன் அப்படின்னா. அன்புக்குரியவர்களே, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது. பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கிறது. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் எல்லாரும் எதிர்பார்ப்பது என்ன? பிரச்சனைகள் எல்லாம் ஓய வேண்டும், அமைதி கிடைக்க வேண்டும், ஒரு அமைதி வேண்டும். அதுதான் நம்ம எல்லாருமே வேண்டி விரும்பி கேட்கிறோம். கோயிலுக்கு வந்தால் கூட கடவுள்கிட்ட அதை தான் நாம் அதிகமாக செபிக்கிறோம். குடும்ப பிரச்சனைகள் தீரணும், குடும்ப சிக்கல்கள் தீரணும், அமைதி வேண்டும் என்று சொல்லி நாம் செபிக்கிறோம். இந்த அமைதி என்பது பல நேரங்களில் நாம் மேலோட்டமாக விரும்புகிற அமைதியாக தான் இருக்கிறது. இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டால் அந்த ஒரு அமைதி, அந்த ஒரு நிம்மதி, அதை நாம் அப்படி நினைத்து கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு தர விரும்பியது, உலகம் தர முடியாத அமைதி நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் சொன்ன அந்த அமைதி இந்த மேலோட்டமான அமைதி அல்ல, அதையும் தாண்டிய ஒரு அமைதி, ஒரு ஆழ் மனதிற்குள்ளாக இருக்கிற ஒரு அமைதி. அந்த மேலோட்டமான அந்த அமைதியும் தாண்டிய ஒரு அமைதி அப்படின்னா அதுவும் சரி பண்றாரு, அதுக்குள்ள இன்னும் ஒரு அமைதியை ஆண்டவர் தரக்கூடியவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் சீடர்கள் இயேசுனுடைய இறப்பிற்கு பிறகு ஒரு குழம்பிய ஒரு மனதோடு அவர்கள் தொடர்ந்து பயணிக்கவே முடியாமல் இருக்கிறார்கள். அப்படின்னா என்னது, தொடர்ந்து அவர்களால் வாழவே முடியல.
ஒரு அறைக்குள்ளே சென்று கதவுகளை எல்லாம் அவர்கள் அடைத்து விட்டு அவர்கள் வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறார்கள், வெளியில கூட வரல. அவர்களுக்கு ஒரு பயம், ஒரு குழப்பம், அவர்களுக்கு இன்னும் ஒரு தெளிந்த பாடில்லாத நிலையில் இருக்கிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு உயிர் தெழுந்த பிறகு தோன்றி உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லி ஆண்டவர் வாழ்த்தினார். ஆண்டவர் இயேசு அமைதியினுடைய அரசராக, அமைதியை தரவல்லவராக நமக்கு நற்செய்தியில காட்டப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது கூட லூக்கா நற்செய்தி இரண்டு பதினான்குல வானதூதர்கள் இடையர்களுக்கு சொல்லுகிற செய்தியில இரண்டு செய்தி அவர்கள் வலியுறுத்துகிறார். உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று நல்மனதோர் எல்லோருக்கும் அமைதி தருகிற ஒரு பிறப்பாக இந்த பிறப்பு இருக்கிறது, இந்த செய்தி இருக்கிறது என்று சொல்லி இந்த அமைதி, மகிழ்ச்சி இரண்டு செய்திகளை அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். அதில் நாம் பார்ப்பது ஆண்டவர் இயேசு அமைதியை தரவல்லுகிற ஒரு அரசராக நம் மத்தியிலே பிறந்திருக்கிறார் என்பதை இந்த வானதூதர்கள் வலியுறுத்தினார்கள். ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வு முழுவதிலும் இந்த அமைதியை தருவதற்காகவே தன்னை அர்ப்பணித்தவராக ஆண்டவர் இயேசுவை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு எங்கு சென்றாலும் அங்கு ஒரு நிம்மதியை, ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அது ஒரு வேளை மனநோயால் பீடிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், உடல் நோயால் பீடிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிற ஆண்டவராக, வார்த்தையின் வழியாக, புதுமைகள் வழியாக அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆண்டவராக நாம் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட பாருங்கள், நற்செய்தி, ஒரு அழகான நற்செய்தி. ஆண்டவர் இயேசுவும் இந்த சீடர்களோடு பயணிக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டு அங்கு ஒரு அமைதியை, ஒரு நீண்ட ஒரு அமைதியை ஆண்டவர் இயேசு ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். இது ஒரு சும்மா ஒரு அடையாளம் தான். ஆண்டவர் இயேசு அமைதியை கொடுக்க வந்தவர் என்பதனுடைய ஒரு அடையாளம் தான். இந்த சீடர்கள் அந்த நிலை அந்த நிலையில என்னவாக இருக்கிறார்கள்? நாம் சாக போகிறோம் என்கிற அந்த நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படகுல தண்ணீர் நிரம்பி கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் சாக போகிறோமே, உமக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா? ஏன்னா உன்னுடைய காலெல்லாம் தண்ணியில நனைஞ்சிட்டு இருக்குது, அப்போ கூட நீங்க தூங்கிட்டு இருக்கிறீங்களே. அதை போல தான் ஆண்டவர் இயேசுவிடம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மனதில் என்ன இருக்கிறது? நம்பிக்கை இழந்து அவர்கள் சாவதற்கு அவர்கள் அந்த விளிம்புக்கு போய்விட்டதாகவே நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு அமைதியை கொடுக்கிறார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிதான் நடக்கிறது பிரியமானவர்களே. எத்தனையோ பேர் சாவின் விளிம்புக்கு சென்று வந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். குடும்ப பிரச்சனை தாங்கலை, ஒரு சூழ்நிலையை கையாள முடியல, தற்கொலை பண்ணலாம். சில நேரங்களில் வந்து அவர்கள் சொல்லுகிற பொழுது நமக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சாவலான்னு கூட முடிவு எடுத்துட்டேன் சாமி, ஆனாலும் ஒரு கணம் நான் யோசித்து பார்த்துட்டு தான், சரி இது நம்மை விட இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறவங்களா இருக்கும்போது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு தான் வெயிட் பண்ண அந்த அந்த சூசைடுக்கு கூட கொஞ்சம் டைம் கொடுத்து வச்சுருக்கவங்களா, வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சவங்களா இருக்கிறார்கள். ஆனால் அந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் ஆண்டவர் இயேசு இன்றைக்கு இந்த சீடர்களை காப்பாற்றிய அவர்களுக்கு அமைதி கொண்டு வந்ததை தான் நாம் நினைவு கூறுகிறோம். ஆண்டவர் யாரையும் சாவ விடுவதே கிடையாது, யாரையும் அழிய விடுவதே கிடையாது. ஆண்டவர் அமைதி ஏற்படுத்துகிறவராக, அத்தகைய சூழ்நிலைகளில் மீட்டெடுக்கிற ஆண்டவராக தான் இயேசுவை நாம் பார்க்கிறோம். நம் கடவுள் அப்படிதான், நம் ஆண்டவர் அப்படிதான். அதுதான் சீடர்களுக்கு அந்த அமைதியை அவர் அபரிவிதமாக கொடுத்தார். இந்த உயிர்ப்பின் நற்செய்தியே அதுவாக தான் சீடர்களுக்கு இருந்தது. ஏன்னா அவர்களுக்கு பயமும் குழப்பமும் தீருவதற்கு அந்த உள்ளார்ந்த ஒரு அமைதி அவர்களுக்கு தேவைப்பட்டது. அந்த அமைதி இருந்தாதான் அவர்களால் பணி செய்ய முடியும் என்பதை ஆண்டவர் உணர்ந்து அவர்களுக்கு அமைதியை கொடுக்கிறார். இன்றைக்கு நம் அன்னையை வணக்கத்தோடு நினைவு கூறுகிற பொழுது, நம் அன்னை நம் வழக்கமாக மன்றாட்டில் நாம் என்ன சொல்லுகிறோம்? அமைதியின் அரசி என்று சொல்லி அன்னையிடம் நாம் ஜெபிக்கிறோம். அமைதியின் அரசி என்று நாம் சொல்லும்போது அன்னை அமைதியை தரவல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் இங்கு குறிப்பிடுகிறோம். அன்னை எப்படி ஒரு அமைதியை தரவல்லவராக இருக்கிறார் என்று சொன்னால், முதலாவதாக அமைதியை தரவல்லவராக இருக்கிறார் என்று சொன்னால், முதலாவதாக அவர் அமைதியின் அரசராகிய ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்ததனால, ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்ததனால அவர் அமைதியின் அரசியாக, அந்த அமைதியின் அரசரை பெற்றெடுத்ததால அமைதியின் அரசியாக நம்முடைய கண்களுக்கு தென்படுகிறார். இந்த ஆண்டவர் இயேசுவே அமைதியை விரும்பியவராக இருந்தார் என்று சொன்னால் அவரை பெற்றெடுத்த அன்னைக்கு அந்த ஆசை இருக்காதா? கண்டிப்பாக அந்த அன்னையும் அதை விரும்பக்கூடியவராக இருந்ததால்தான் அன்னை தன்னுடைய வாழ்வில் அந்த அமைதியை எப்பொழுதும் அவர் அனுபவித்ததோடு மட்டுமல்ல, அதை விதைத்தவராகவும் நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில், அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில அன்னை சந்திக்காத பிரச்சனைகள் இல்லை. அன்னை பற்றி சொல்லுகிற பொழுது ஏழு வியாகுலங்களை நாம் நினைவு கூறுகிறோம். அன்னையினுடைய ஏழு துன்பங்களை நாம் நினைவு கூறுகிறோம். குழந்தையை ஆண்டவர் இயேசுவை சுமந்து பெற்றெடுத்த ஒரு மகிழ்ச்சியில அன்னை மரியாள் குழந்தையை ஆலயத்துல காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வருகிற பொழுது எந்த ஒரு தாய்க்கும் எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும். என்ன சொல்லி கடவுள் கோயிலுக்கு வருவாங்க? கடவுளுக்கு நன்றி சொல்ல வருவாங்க.
இந்த குழந்தையை இந்த சுகப்பிரசவத்தில் அல்லது போராட்டத்துக்கு மத்தியில் இந்த குழந்தையை நான் பெற்றெடுக்க அருள் செய்தமைக்கு நன்றி கடவுளே, இந்த குழந்தையை கொடுத்ததுக்கு நன்றி, இந்த எந்த குறைபாடும் இல்லாமல் இந்த குழந்தையை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, என்ன மகிழ்ச்சியில நீங்க நிறைத்திருக்கிறீர்கள், நன்றி என்று தான் ஒரு தாய் கடவுளை பார்த்து சொல்ல விரும்புவாள். அன்னை மரியாளும் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு தான் அன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக அளிப்பதற்கு ஆலயத்திற்கு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு வருகிறார். ஆனால் அங்கே மகிழ்ச்சியான வார்த்தையை சொல்லி அன்னையை யாரும் வாழ்த்தவே இல்லை. இந்த சிமியோன் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அந்த குழந்தையை உத்து பார்த்துட்டு உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொல்லுகிறார். இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். நீ கையில் வச்சிருக்கிற குழந்தை ரொம்ப மோசம், பயங்கரமான ஆள், இதனால் நீ கஷ்டம்தான் கண்ணீர் தான் வடிப்ப அப்படின்னு ஒரு தாய்க்கு சொன்னால் ஏண்டா கோயிலுக்கு போகணுன்னு தான் நினைப்பாங்க. அன்னை மரியாளுக்கும் அப்படிப்பட்ட ஒரு வேதனையோடு தான் அன்றைக்கு ஆலயத்தை விட்டு வெளியே வந்திருப்பார்கள். இந்த குழந்தை என்னென்னலாம் பண்ண போதோ, இதனால என்னென்னலாம் நம்ம பிரச்சனை சந்திக்க போகிறோமோ என்கிற அந்த ஒரு மனக்கவலையோடு தான் அன்னை மரியாள் கண்டிப்பாக வந்திருக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் அன்னை அந்த சூழ்நிலையிலும் ஏதாவது அவர்கள் பேசியிருப்பாங்களா என்று சொன்னால் எதுவுமே பேசல. அதையும் உள்ளத்தில் அவள் சிந்தித்தவளாக தான் அவள் வெளியே வருகிறாள். ஆண்டவர் இயேசுவை ஆலயத்தில் அவர் தொலைத்த பொழுது கூட பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஐயோ கடவுள் கொடுத்த இந்த பிள்ளையை நம் பொறுப்பில்லாமல் இப்படி தொலைச்சிட்டோமே என்கிற அந்த மனவேதனையோடு தான் அன்னை மரியாள் தேடுகிறார்கள். சூசை அதை விட கவலையோடு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தையை கண்டெடுத்த பொழுது அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவை பார்த்து, நம்மளா இருந்தா என்ன போனோம், இழுத்து போறேன்னு சாத்து சாத்தி இருப்போம். கூட இருக்க சொன்ன எங்க போய் சுத்தி இருந்தேன்ட்டு இல்லையா? ஆனால் அன்னை அந்த குழந்தையிடம் ஒரே ஒரு கேள்விதான் முன் வைக்கிறார்கள், எவ்வளவு கவலையோடு நாங்கள் உம்மை தேடினோம். வேற எதுவுமே கேட்கல. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவை கருவிலே சுமந்த நேரம் முதற்கொண்டு, கபிரியேல் தூதரை சந்தித்த நேரம் முதற்கொண்டு இயேசுவினால் அன்னை அனுபவித்த துன்பங்கள் தான் அதிகம். அந்த கல்வாரியில கடைசியில நிற்கிற வரைக்கும் அன்னைக்கு துன்பம் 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 தான். குழந்தை ஏன் இறுதியா செத்த பிறகு கூட மடியில சுமந்து அன்னை மரியாள் விட்ட கண்ணீர் அந்த அத்தனை துன்பங்களுடைய வெளிப்பாடு தான். ஆனால் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்த பொழுதும் அன்னையை ஒரு அமைதியான ஒரு தாயாக தான் பார்க்கிறோம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு தாயாக பார்க்கிறோம். எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அவருடைய முகத்தை பாருங்க, அவ்வளவு அமைதி.
காரணம், இந்த அன்னை அமைதியை விரும்பக்கூடியவளாக இருந்தார், இந்த அமைதியை கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கடவுள் மீது அவள் வைத்திருந்த நம்பிக்கை. எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற அந்த நம்பிக்கை. இன்றைக்கு கூட ஆண்டவர் நமக்கு அதை தான் சொல்லுகிறார். எல்லா கவலைகளையும் அவரிடம் போட்டு விடுங்கள், அவர் உங்கள் மேல் கவலை கொள்ளுகிறவராக இருக்கிறார். பேதுரு தன்னுடைய முதல் திருமுகத்தில் அதான் சொல்லுகிறார். அன்னையும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு தான் அவள் அமைதியை அவள் அனுபவித்தாள். அந்த அமைதி எப்படி வந்ததுன்னா இதுதான், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். அந்த கடவுள் மேல வைத்திருந்த நம்பிக்கை. கபிரியேல் சொன்ன நேரம் முதற்கொண்டு இது எப்படி ஆகும், ஒரு கன்னிப்பெண் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும்? இன்னைக்கு கூட அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவ மதத்தை பேசுகிற பொழுதெல்லாம் அன்னை மரியாளுடைய இந்த கருவுறுதலை பற்றி நிறைய பேர் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இது எப்படி, இது கணவனே இல்லாமல் ஒரு பெண் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்றெல்லாம் பேசிக்கொள்ளுகிற பொழுது, இது இன்றைக்கே இப்படி பேசுகிற பொழுது அன்றைக்கு எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள். ஆனாலும் அந்த நேரம் முதற்கொண்டு அன்னைக்கு இருந்த நம்பிக்கை, எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா இந்த நேரம் முதற்கொண்டு நான் கடவுளுடைய அடிமை, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கை தான் அன்னையை எல்லா பிரச்சனைகளையும் அவள் பெரிதாக பார்க்கவே தோணவே இல்லை. இன்றைக்கு அன்புக்குரிய நாம் நிறைய பிரச்சனைகளை, சின்ன சின்ன பிரச்சனைகளா இருந்தா கூட நம்ம அதை மலை போல பார்க்கிறோம், நொடிந்து போகிறோம், பல பேர்ட்ட ஆலோசனை கேட்கிறோம், அங்க ஓடுறோம் இங்க ஓடுறோம். ஆனால் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வல்லவராகிய அந்த கடவுளிடம் நாம் தஞ்சம் அடையணுங்கிற நம்பிக்கை மட்டும் நமக்கு எப்பயுமே இருக்கிறது கிடையாது. அவர்கிட்ட போனா போதும், எல்லாம் சரியாயிடும். ஆனால் ஒரு சில அந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். நான் அந்த மலை கோயிலுக்கு நான் நிறைய முறை வரும்போதெல்லாம் பார்க்குறேன், நிறைய பேர் இங்கே வந்து கண்ணீர் விட்டு அழுவதை பார்க்கிறேன். இந்த மாதாட்டை வந்து அந்த அம்மாவுடைய காலடியில அழுவதை பார்க்கும்போது அவர்களுக்கு அந்த நம்பிக்கை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. இவங்க கிட்ட வந்தா அந்த பிரச்சனை தீந்துரும். எனக்கு குழந்தை இல்லையா, எனக்கு உடல் நலம் சரியில்லையா, என் குடும்பத்துல பிரச்சனையா, என் பையன் அப்படியா, என் கணவர் இப்படியா, மனைவி இப்படியா, இந்த அம்மாட்ட வந்து அழுதுட்டு போறேன். இந்த அம்மா அந்த கண்டிப்பாக என்ன பிரச்சனையை தீர்ப்பார்கள். அவங்க தீர்க்க போறதில்லை, அவங்க உடனே அவங்க மகன்கிட்ட தான் பேசுவாங்க. அதை ஆண்டவர் தான் செய்ய போகிறார். ஆனாலும் அந்த நம்பிக்கையோடு தான் நாம் கடவுளை, இந்த அன்னையை நாடி வருகிறோம். இந்த அம்மாவும் அதே நம்பிக்கையோடு தான் நமக்கு தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அன்னையை அமைதியின் அரசியாக நாம் கொண்டாடுகிற பொழுது நாம் எல்லாருமே இந்த அன்னையிடமிருந்து கற்றுக்கொள்வது, நம்முடைய வாழ்வின் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அன்னையை போல நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகிற பொழுது அவர் ஒருவரே நம் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் தீர்ப்பார், தீர்க்க வல்லவராக இருக்கிறார். நம்பிக்கையோடு நாம் அவரை அணுகிற பொழுது அதை செய்வார்.
இன்றைக்கு அதான் சீடர்களும் செய்தார்கள். கடைசியாக அந்த சாக போகிற அந்த விளிம்பில் நிற்கும் போதுதான் போய் ஆண்டவர் இயேசுவை எழுப்புகிறார்கள். இன்னும் ஏன் தூங்கிட்டு இருக்கிறீங்க, நம்மளாம் சாக போகிறோமே. அந்த கடைசி நேரத்தில் ஆண்டவரை நாடிய பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு அந்த அமைதியை கொடுக்கிறார். நாம் கூட கடைசி நேரம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிற முதல் நேரமே நாம் ஆண்டவரை நாடுகிற பொழுது அந்த அமைதி ஆண்டவர் நமக்கு தருவார். அதுதான் அன்னை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் அவர் அதை தான் அன்னை மரியாள் அனுபவித்தார்கள். அவர் சந்தித்த எல்லா துன்பங்களிலும் ஆண்டவரை அவர் அணுகினார்கள், ஆண்டவரை நம்பினார்கள். அதனால் தான் அவருடைய பிரச்சனைகள் பெரிதாக அன்னைக்கு தெரியவே இல்லை. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த அன்னையைப் போல அமைதியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். கெடுக்கக்கூடியவர்களாக இல்லை, கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி என்று சொன்னால் நாம் ஆண்டவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையில் நாம் பெறுகிற அந்த அமைதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியவராக இன்றைக்கு அன்னை தான் நமக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நமக்காக அன்னை பரிந்து பேசும்போதெல்லாம் நம்முடைய வாழ்விற்கு அவள் அமைதியை கொடுக்கிறார். அதே போல நாமும் மற்றவர்களுடைய நலனுக்காக அவர்களுடைய பிரச்சனைகளில், அவருடைய வேதனைகளில், அவருடைய துன்பங்களில் நாம் உடன் இருக்கிற பொழுதெல்லாம் அவர்களுடைய அந்த பிரச்சனைகளுக்கு நம்மாலான ஒரு தீர்வை தருவதற்கு நாம் முயற்சி செய்யும் போதெல்லாம் நாமும் இந்த அன்னையைப் போல அமைதியை விரும்புகிறவர்களாக, கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதை நாம் செய்ய வேண்டும் என்பதும் அன்னையினுடைய விருப்பம். ஏன்னா நாம் மட்டும் இந்த அன் இந்த அமைதியை அனுபவித்தால் போதாது. ஆண்டவர் இயேசு அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அமைதியின் அரசராகிய ஆண்டவர் இயேசு அதை எல்லாரும் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டார். அதனால்தான் அந்த உயிர்ப்பிற்கு பிறகு எங்க போனாலும் அமைதி உண்டாகுக என்று சொல்லி வாழ்த்தினார். அதே போல நம் அன்னையும் அப்படித்தான். அவருடைய திருத்தலங்களில் எல்லாம் நாம் அனுபவிப்பது இந்த அன்னை கொடுக்கிற அமைதி தான். நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை அன்னை தன் மகனிடமிருந்து பெற்றுக் கொடுக்கும் போல அந்த அமைதியை அன்னை வாரி வாரி நமக்கு கொடுக்கக்கூடியவராக தான் இருக்கிறார்கள். ஆக நாமும் இந்த அன்னையை போல மற்றவர்களுடைய இந்த நலனை விரும்பி அவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யும் போதெல்லாம் கூட நாமும் அமைதியை தரவல்லவர்களாக இருக்கிறோம். இந்த நாளில இந்த திருப்பலியில நம் அன்னையை எல்லா நேரங்களிலும் பிரதிபலிக்கக்கூடிய பிள்ளைகளாக, அமைதியை தரவல்லவர்களாக நாமும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அன்னையிடமிருந்து நாமும் கற்றுக்கொள்வோம். எல்லா பிரச்சனைகள், சூழ்நிலைகள், வேதனைகளில் நம்முடைய தஞ்சம் கடவுள் மட்டும்தான். அவர் மட்டும்தான் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றக்கூடியவர் என்பதை அன்னை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு நாமும் ஆண்டவரை அணுகி செல்வோம். ஆமென்.